ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டியில் வீடு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகழகான வீடுங்க. ஃபுல்லாக ஃபோர் பெட்ரூம் வீடு தாங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் லேக்ஸ்லேருந்து இருக்குங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால உங்களுக்கு வந்து நைன்டி நைன் லேக்ஸில் இருக்குங்க. ஏன்னா ஃபுல்லாக ஃபினிஷ் ஆச்சுன்னா இந்த ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுங்க. ஸோ உடனே வந்து புக் பண்ணிக்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் சொல்லிடுறேன். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வீஸ் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ப்ளஸ் பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா அமிர்தா ஸ்கூல் இருக்குது, விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு வந்து கிறிஸ்டின் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குங்க. நல்ல ஒரு அழகான பிரம்மாண்டமான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எட் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க. ஃபோர் பெட்ரூம், நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான எஸ்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் பார்க்கிங் இருக்கலாம். கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. நார்த் பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் வச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா உள்ள என்ட்ராகி உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலுங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஏன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, இது உடனே புக் ஆகிடுங்க. இப்போ இந்த கேட்டட் கம்யூனிட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடு புக் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடு பார்க்குற வீடு அவைலபிளாக இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் ஒரு ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் இங்கே வந்து அழகாக ஒரு செப்பரேட்டர்லாம் பண்ணி சூப்பராகவே கொடுக்குங்க. எல் டைப் கவுண்டர் டாப்பு, நல்ல அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் வச்சிருக்காங்க. பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக், அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் நல்லா வந்து அழகாக இருக்குது. சனி மூலையில் உங்களுக்கு வந்து போரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது ஒரு டைனிங் ஏரியா வச்சுக்கலாம். இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருவாங்க. இது கீழே இருக்க காமன் டாய் இது பெட்ரூம்ங்க. அதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்கோம். டபுள் கலர் ஷேடில் பெரிய ஜன்னல் வச்சு ஒரு ஒம்போதுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகாக இருக்குங்க. ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து மூணு பெட்ரூமுங்க. வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். மேலே வந்தீங்கன்னா மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். நம்ம டோர்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். இந்த டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இது அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணிருப்பாங்க. ஃபுல்லாக செமி ஃபர்னிஷ்டு வீடாக தான் தருவாங்க. ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட சீலிங் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் எவ்வளோ சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கே ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஸோ ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்க. ரோட் சைட் வியூ நல்ல ஒரு அழகான ஒரு பால்கனிங்க. பார்க்கும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா? அதுக்கும் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களை கால் பண்ணுவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோலாம் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.